பேரறிஞர் அண்ணாவின் நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடியில் உள்ள சங்கர ராமேஸ்வரர் திருக்கோவிலில் ஜமாபந்தி விருந்து நடைபெற்றது. இதில் அமைச்சர் கீதா ஜீவன் பங்கேற்றார். பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஐந்தாவது நினைவு தினத்தை முன்னிட்டு அறநிலைத்துறைக்கு சொந்தமான கோவில்களில் ஜமபந்தி விருந்து நடைபெறும். அந்த வகையில் தூத்துக்குடியில் உள்ள பாகம்பிரியாள் சங்கர ராமேஸ்வரர் திருக்கோவிலில் நடைபெற்ற ஜமபந்தி விருந்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு பொதுமக்களுடன் அமர்ந்து அறுசுவை உணவை வழங்கி சாப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்த சேகரன், சிவன் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் கந்தசாமி, பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், சுகாதார குழு தலைவர் எஸ் சுரேஷ்குமார், மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், பி எஸ் கே ஆறுமுகம், இளைஞர் அணி சூர்யா உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.